அடுத்த ஐந்து ஆண்டுகளில் மகாராஷ்டிராவை வறட்சியில்லா மாநிலமாக மாற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என பாஜக தேர்தல் அறிக்கையில் உறுதியளிக்கப்பட்டுள்ளது. மகாராஷ்டிரா சட்டப்பேரவைத் தேர்தலை ஒட்டி மும்பையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பாஜகவின் தேர்தல் அறிக்கையை அக்கட்சியின் மூத்த தலைவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான அமித்ஷா வெளியிட்டார். அப்போது துணை முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ், மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். இந்த தேர்தல் அறிக்கையில் ஒரு கோடி குடும்பங்களை மகளிர் சுய உதவி குழுக்களில் இணைத்து சிறப்பு வேலைவாய்ப்பை வழங்குதல், வறட்சியில்லா மாநிலமாக மகாராஷ்டிராவை மாற்றுதல், விவசாய பயன்பாட்டுக்கு பனிரெண்டு மணி நேரம் மின்சாரம் வழங்கப்படுவதை உறுதி செய்ய ஏதுவாக சூரிய மின்சக்தி தொகுப்பை உருவாக்குதல், அடுத்த ஐந்து ஆண்டுகளில் ஒரு கோடி வேலைவாய்ப்புகளை உருவாக்குதல், அனைத்து வீடுகளுக்கும் குழாய் மூலம் குடிநீர் என்பன உள்ளிட்ட வாக்குறுதிகள் இடம்பெற்றுள்ளன. மாசுபாட்டை குறைப்பதில் மின்சார வாகனங்கள் பெரும் பங்காற்றுவதாக மத்திய மின்துறை அமைச்சர் மனோகர்லால் கட்டாரியா கூறியுள்ளார். மாசுபாட்டை குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் தலைநகர் தில்லியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது தில்லி போன்ற மாசு நிறைந்த நகரங்களுக்கு மின்சார வாகனங்களின் தேவை அதிகமாக உள்ளதாக கூறினார். காற்று மாசுபாட்டுக்கு தொழிற்சாலைகளிலிருந்து வெளியேறும் புகை, கட்டுமான பணிகளினால் ஏற்படும் புகை, வாகனங்களிலிருந்து ஏற்படும் புகை உள்ளிட்டவையே முக்கிய காரணிகளாக இருப்பவை என குறிப்பிட்டார். எனவே அனைத்து துறைகளும் மாசுபாட்டை உருவாக்கும் நடவடிக்கைகளை குறைக்க தீவிர முயற்சி மேற்கொள்ள வேண்டும் எனவும் மனோகர்லால் கேட்டுக்கொண்டார். முன்னதாக இந்த நிகழ்ச்சியில் மின்சாரத்தால் இயங்கும் டிராக்டரை அமைச்சர் இயக்கி அனைவரையும் உற்சாகத்தில் ஆழ்த்தினார். பட்டாசு தொழிற்சாலை விபத்துகளில் உயிரிழந்தவர்களின் குழந்தைகளுக்கு உயர்கல்வி வரையிலான அனைத்து கல்வி செலவுகளையும் அரசே ஏற்கும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் பட்டம்புதூரில் நடைபெற்ற விழாவில் அவர் கலந்து கொண்டு எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அனைத்து உள்கட்டமைப்பு வசதிகளுடன் அமைக்கப்பட்டுள்ள புதிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை திறந்து வைத்தார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருந்தலைவர் காமராஜரை விருதுநகர் மண் வழங்கியதாக கூறினார். பட்டாசு தொழிற்சாலை விபத்துகளில் உயிரிழந்தவர்களின் வாரிசுகளின் கல்வி செலவை அரசே ஏற்கும் என்றும் அதற்கென பிரத்யேக நிதியம் உருவாக்கப்படும் எனவும் அறிவித்தார். அருப்புக்கோட்டையில் முன்னூற்று ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பில் புதிய சிப்காட் பூங்கா அமைக்கப்படும், நீர்நிலைகளில் நாற்பத்தோரு கோடி ரூபாய் செலவில் தூர்வாரும் பணிகள் மேற்கொள்ளப்படும் என்பன உள்ளிட்ட புதிய அறிவிப்புகளையும் மு க ஸ்டாலின் வெளியிட்டார். ஜம்மு காஷ்மீரின் தலைநகர் ஸ்ரீநகரை ஒட்டியுள்ள வனப்பகுதியில் தீவிரவாதிகள் பதுங்கியிருப்பதாக உளவுத்துறை அளித்த தகவலின் அடிப்படையில் அப்பகுதியை பாதுகாப்பு படையினர் சுற்றி வளைத்தனர். அப்போது தீவிரவாதிகள் துப்பாக்கிச்சூடு நடத்தினர். இதற்கு பாதுகாப்பு படையினர் தரப்பில் தக்க பதிலடி கொடுக்கப்பட்டு வருகிறது.
பூரண மதுவிலக்கை அமல்படுத்த தமிழக அரசுக்கு வலியுறுத்துவது என்பன உள்ளிட்ட பத்து தீர்மானங்கள் தேமுதிக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டது. தேமுதிக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் சென்னை கோயம்பேட்டில் உள்ள அக்கட்சியின் தலைமை அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் கட்சியின் அடுத்த கட்ட பணிகள் குறித்து ஆலோசனை நடத்தப்பட்டது. இந்த கூட்டத்தில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும், உயர்த்தப்பட்ட மின் கட்டணம், சொத்து வரி ஆகியவற்றை உடனே திரும்பப் பெற வேண்டும் என்பனவற்றை அரசுக்கு வலியுறுத்துவது என்பன உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கான வியூகத்தை அமைத்து இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் பொறுப்பாளர்களை நியமித்து தேர்தல் பணிகளை உடனடியாக தொடங்க வேண்டும் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. புகழ்பெற்ற குணச்சித்திர நடிகர் டெல்லி கணேஷ் உடல்நலக்குறைவு காரணமாக சென்னை ராமாபுரத்தில் உள்ள அவரது இல்லமானார். அவருக்கு வயது எண்பது. இவரது மறைவுக்கு பல்வேறு தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் டெல்லி கணேஷ் உடல்நலக்குறைவால் காலமானார் என்ற செய்தி மிகுந்த மனவருத்தம் அளிக்கிறது என தெரிவித்துள்ளார். மேலும் கலைமாமணி விருது வென்றுள்ள அவர் இந்திய விமானப்படையிலும் பணியாற்றி நாட்டிற்கு சேவையாற்றியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் நானூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்துள்ள அவரது நகைச்சுவை காட்சிகளை மக்கள் மீண்டும் மீண்டும் ரசித்து வருவதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் அவரது மறைவு திரையுலகிற்கு பேரிழப்பு என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சினிமா, மேடை நாடகம் மட்டுமில்லாமல் குருகுலம் போன்ற சமூக நலனுக்காகவும் குரல் கொடுத்த நற்பணி குணம் கொண்ட சீரிய நபர் என்று பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். ராமாபுரத்தில் வைக்கப்பட்டுள்ள அவரது உடலுக்கு அரசு தலைவர்கள், திரைப்பிரபலங்கள் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். தமிழ்நாடு அமைச்சர் மா சுப்பிரமணியன், விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன், நடிகர்கள் சார்லி, மன்சூர் அலிகான், இயக்குனர் வெற்றிமாறன் உள்ளிட்ட பல்வேறு திரைப்பிரபலங்கள் மறைந்த டெல்லி கணேஷ் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர்.